அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava Om YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாம் தினசரி வாழ்க்கையில் வந்து நிறைய பாடல்களை வந்து பாடுவோம். அதில் முக்கியமான ஒரு 5 பாடல்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். முருகனுடைய பாடல்கள் எக்கச்சக்கமாக இருக்குது, முருகனோட மந்திரங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் டெய்லியுமே அது எல்லாத்துக்குமே நம்மளால் வந்து கட்டாயம் பாட முடியாது. ஏன்னா நமக்கு நேரம் வந்து ரொம்ப குறைவு. ஏன்னா எல்லாருமே ஆஃபீஸ்க்கு போகணும், வேலைகள் இருக்கும். ஸோ அப்படி இப்போ இருக்கும்போது முருகனுடைய அருள் கிடைக்க வந்து நான் சொல்கிற இந்த 5 பாடல்கள் நீங்கள் படிச்சீங்கன்னா கட்டாயம் முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நான் சொல்ல போகிற இந்த 5 பாடல்களுமே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பாடல்னு சொல்லலாம். எளிய பாடல்கள் தான், பட் ஒவ்வொன்றுக்குமே அவ்வளோ மகத்துவம் இருக்குது. அது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச thirupugazh, கந்தரலங்காரம், கந்தரனுபூதி மாதிரியான பாடல்கள் தான். நான் ஒன் பை ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கட்டாயம் டெய்லியுமே வந்து இந்த 5 பாடல்கள் நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து படித்து முடிச்சிடலாம். இந்த 5 பாடல்கள் நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு அந்த நாள் ஃபுல்லாகவே இனிய நாளாக இருக்கும். முருகன் வந்து உங்கள் கூடவே கட்டாயம் இருப்பார். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே அவர் வந்து நிறைவேற்றி வைப்பார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிற பாடல் வந்து பார்த்திங்கன்னா thirupugazh. thirupugazh வந்து எக்கச்சக்கமான thirupugazh இருக்குது, 1000க்கு மேலே thirupugazh இருக்குது. அதில் ஒரு thirupugazh வந்து தினமும் ஒரு திருப்புகழாவது நாம் வந்து படிக்கணும். முருகன் பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரி, தினமும் ஒரு திருப்புகழாவது படிக்கணும். என்ன மந்திரங்கள் எத்தனை சொன்னாலும் சரி, ஒரு திருப்புகழாவது ஒரு நாளைக்கு சொல்லியே ஆகணும். ஏன்னா முருகருக்கு ரொம்ப பிடிச்ச திருப்புகழை கட்டாயம் நம்ம வந்து பாடணும். ஸோ அப்படி அந்த வரிசையில் நான் தேர்ந்தெடுத்து கொடுக்கக்கூடிய இந்த thirupugazh வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த thirupugazh என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாமிமலை thirupugazh தான். அதாவது சரண கமலாலயத்தைன்னு ஆரம்பிக்கிற அந்த thirupugazh தான் அந்த முதல் thirupugazh, நான் முதல் பாடல். ஸோ இப்போ அந்த பாடலை நான் பாடுறேன், கேளுங்க. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத, சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத, சடகசட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ, தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பது என்ன குறைவேலை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடக புயமீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழு மணமார்கடப்பம் மணிவோனே. தருணமிதையா முருகா தருணமிதையா மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கியம் சகல செல்வயோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நினைத்த வடிவேலா, உதவி புரிய வேணும் நினைத்த வடிவேலா. அருணதல பாத பத்ம அது நிதமுமே துதிக்க, அருணதல பாத பத்ம அது நிதமுமே துதிக்க, அரிய Tamil தான் அழைத்த மயில் வீரா, அரிய Tamil தான் அளித்த மயில் வீரா. அதிசயமநேகமுற்ற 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 pazhani மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே, அழக திருவேரகத்தின் முருகோனே. இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த thirupugazh. இந்த திருப்புகழை வந்து பார்த்தீங்கன்னா arunagirinathar நமக்காகவே பாடி வச்சிருக்கிற ஒரு அற்புதமான thirupugazh. நமக்கு தேவையானது என்னென்ன எல்லாமே லிஸ்ட்டு போடுறாரு முருகர்கிட்ட. முதல்ல அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, முருகா உன்னுடைய பாத கமலங்களை ஒரு அரை நிமிஷம் கூட எங்களால் வந்து தியானம் பண்ண முடியலையே, அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இருக்குமே. ஸோ இந்த பக்தனை வந்து உன்னுடைய தரிசனம் கொடுத்து உன்னை பூஜை பண்ணுறதுக்கான தகுதியை கொடு முருகா அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜட கசட மூடமட்டி அவரே திட்டுக்கிறாரு. அதாவது இந்த மாதிரி வந்து அறிவில்லாமல் மூடமட்டியா இருக்க எங்களை வந்து தமியன் மிடியால் மயக்கம் உருவேணும், மிடியால்னா வறுமையால், வறுமையில் வாடாதபடி காப்பாற்றும் முருகான்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா கருணை புரியாது இருப்பது என்ன கேள்வி கேட்குறேன். ஏன் முருகா இவ்வளோ நாள் இன்னும் ஏன் முருகா வந்து டிலே பண்ணுற, ஏன் இன்னும் கருணை புரிய மாட்டேன்றீங்கன்றார். கருணை புரியாது இருப்பது என்ன, என்ன குறை வேலை செஞ்ச, என்ன தப்பு செஞ்ச சொல்லு முருகா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து கைலை மலை நாதர் பெற்ற குமரன், அதாவது கைலை மலை நாதர்னா நம்ம சிவபெருமான் பெற்ற குமரனை அப்படின்னு சொல்றாரு. அடுத்து கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன் மாலை செச்சை கமழும் மணிமார் கடப்ப மணிவோனை, அதாவது அவருடைய அவர் மார்பு தோள்களெல்லாம் என்ன மாதிரியான அணிகலன்கள் அணிஞ்சிருக்காருன்னு அவர் வர்ணிக்கிறார். கடகபுய மீதி ரத்னம், ரத்தினங்களால் ஆனது மணி பொன் மாலைகள் இதெல்லாம் வந்து போட்டிருக்காரு. ப்ளஸ் அந்த மாலை ஒன்று போட்டிருக்காரு, அப்படியே கம கமன வாசனை வரக்கூடிய அந்த கடப்ப மாலை போட்டிருக்காருன்னு சொல்றாரு. அடுத்து தருணமிதையா முருகா அப்படின்றாரு. இதுதான் ஐயா சரியான தருணம். தருணமிதையா மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கியம், லிஸ்ட்டை சொல்றாரு பாருங்க, பெரிய லிஸ்ட்டை சொல்றாரு. மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கியம், தேவையான பணம் பொண்ணு பொருள் செல்வம் எல்லாமே ப்ளஸ் நீள் சௌக்கியம், சௌக்கியம் இருக்கணும். நீள் சௌக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆண்டு அனுபவிக்கக்கூடிய யோகத்தை சொல்றாரு. நீள் சௌக்கியம் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. அந்த வாழ்வுன்னு சாதாரண வாழ்வில் சகல செல்வங்களும் இருந்து அனுபவிக்கக்கூடிய யோகம், அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெருவாழ்வு கொடு முருகான்றாரு. அது மட்டுமா, பக்தி வேணும்ல. ஸோ தகைமை சிவ ஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து, எவ்வளோ கொடுத்தாலும் உன்னை மறக்காத ஒரு அந்த நல்ல பக்தி எனக்கு கொடு முருகான்றாரு. கொடுத்து எனக்கு உதவி புரிய வேணும்னு நினைத்த வடிவேலான்றார். அதாவது எப்படி சொல்றாரு முருகா, நமக்காக தான் ஆக்சுவலாக அவர் கேட்கிறார். பட் அவருக்கு அவர் கேட்கிற மாதிரி அவர் சொல்றாரு. என்ன சொல்ற, உதவி புரியும் முருகா, ஹெல்ப் பண்ணு முருகா அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்து அருணதள பாத பத்ம அது நிதமும் மே துதிக்க அரிய Tamil தான் அளித்த மயில் வீரா. அதாவது உங்களுடைய பாதங்களை வந்து பணியறதுக்காகவே வந்து thirupugazh நீங்கள் கொடுத்துருக்கீங்களா, அதை படித்தாவே போதும் உங்களுடைய மலர் பாதங்கள் எல்லாருக்குமே கண்ணுக்கு தெரியும், உங்களுடைய அருள் கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகனே. ஆக்சுவலாக arunagirinathar பாடுறது சுவாமிமலை முருகனை பற்றி. பட் இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு, இருந்தாலும் pazhani Murugan மேல அவருக்கு தீராத ஒரு அன்பு. அதனாலதான் அதிசயம் அநேகமுற்ற அதிசயங்கள் நிறைய இருக்கக்கூடிய பழனிமலை மீது உதித்த அப்படி சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, அழக திருவேரகத்தின் முருகனே சொல்லிட்டு சுவாமி மலையில இருக்கக்கூடிய பெருமாள் என்றாரு. அப்ப பாருங்க, pazhani ஆண்டவர் வந்து எந்த அளவுக்கு அருணகிரிநாதரோட மனசுல இடம் பிடிச்சிருக்காரு சொல்லிட்டு. ஸோ இந்த பாடலை நீங்க வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் தான் டீட்டெயிலாக கொடுத்தேன். இந்த பாடல் சின்ன பாடல் தான். இந்த பாடலை நீங்கள் டெய்லி படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு தேவையான என்ன சொல்கிறது, நீள் சௌக்கியம், சகல செல்வங்கள், பக்தி, சிவஞான முக்தி எல்லாமே கிடைக்கும். ப்ளஸ் வந்து நம்ம கோரிக்கைகளை முருகர் வந்து கட்டாயம் நிறைவேற்றுவார். ஏன்னா arunagirinathar ஏ இதில் சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு ரிட்டர்ன் ப்ரூஃப் எதாவது வேணுமான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் எவ்வளோ thirupugazh இருந்தாலும் நான் உங்களுக்காக ரொம்ப தேர்ந்தெடுத்து ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இந்த thirupugazh. ஸோ மறக்காமல் இதை நம்பர் 1 வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு பாடல். அடுத்து செகண்ட் பாடல் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கந்தர் அலங்காரம். அதுவும் arunagirinathar எழுதியது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 100 பாடல்கள் கொடுத்துருக்காரு. 100க்கும் மேலேயும் இருக்கும் வந்து அந்த பயனில் சொல்கிற பாடல். அதில் ஒரு பாடலை சொல்லுங்கள் கந்தர் அலங்காரத்துன்னு கேட்டால் நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப அற்புதமான ஒரு பாடல் தான் நான் சொல்ல போகிறேன் கந்தர் அலங்காரத்தில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளேன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. அதுதான் அந்த பாடல். அதாவது இந்த ஒரு பாடல் படிச்சிங்கன்னா போதும். ஆக்சுவலாக இந்த டெய்லியுமே வந்து நமக்கு சொல்லுவோம்ல, இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம், இன்னைக்கு கிரக நிலைகள் சரியில்லை, அது நீங்கள் எதுவுமே பார்க்க தேவையில்லை. இந்த பாடல் படிச்சிங்கன்னாவே, ஏன்னா நவ கிரகத்தையும் நம்ம வந்து கட்டுப்படுத்துறது நம்ம முருகப்பெருமான் தான். ஸோ இந்த பாடலை படிச்சிங்கன்னாவே இந்த நவகிரகங்கள் என்னதான் கொடுமையான ஒரு நேரமாக இருந்தாலும், ரொம்ப கஷ்டமான காலகட்டமாக இருந்தாலும், நீங்கள் முருகரை வழிபாடு பண்ணும்போது இந்த பாடலை படிக்கும்போது நமக்கு அவர் துணையாக இருப்பார். அதுதான் அவரே சொல்கிறாரு, நாளேன் செய்யும், இந்த நாள் என்ன செய்யும், அந்த நாள் என்ன செய்யும், எந்த நாளும் ஒன்றும் பண்ணாது, நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், நாம் செஞ்ச வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், நவ கிரகங்கள் தான் என்ன செய்ய முடியுன்றாரு. கொடும் கூற்று என் செய்யும், அந்த காலன் தான் என்ன செய்ய முடியும், யமன் என்ன செய்ய முடியுன்றாரு. எப்போ கொடும் கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும், நம்ம முருகப்பெருமானுடைய இரண்டு பாதங்களும், சிலம்பும், அதை அணிஞ்சிருக்கிற சிலம்பும், அதுக்கப்புறமா வந்து தண்டையும் சதங்கையும், இதெல்லாம் சதங்கையும் தண்டை சண்முகமும். சண்முகமும் பார்த்தீங்கன்னா 6 முகங்கள். அப்படியே நீங்கள் 6 முகமும் சண்முகமும் தோலும், அவருடைய தோலும் கடம்பும் ஒரு அணிஞ்சிருக்க கடம்ப மாலையும் என் கண் முன்னே வந்து தோன்றினேனே. அதாவது என்ன சொல்றாரு, முருகப்பெருமான் அப்படியே வர்ணிக்கிறாரு.
முருகப்பெருமான் எனக்கு அவருடைய பாதங்களும் அவர் அணிஞ்சிருக்க சிலம்பும் சதங்கை தண்டை தோலும் சண்முகமும் இதெல்லாம் இருக்கும்போது, கடம்ப மாலையில இருக்கும்போது எனக்கு என்ன குறை, எந்த நவகிரகத்தால என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு அவர் வந்து சவால் விட்டு சொல்றாரு. அப்படி ஒரு பாடல் தான் அது. திருப்பி உங்களுக்காக அந்த பாடல் சொல்றேன். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலென் செய்யும், கொடும் கூற்றென் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. இதுதான் வந்து இரண்டாவது பாடல். மூணாவது பாடல் பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி. உங்களுக்கே தெரியும், arunagirinathar, இதுவும் arunagirinathar எழுதியது தான். arunagirinathar வந்து கடைசியாக எழுதின பகுதி தான் பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி. அதாவது அவர் மயில் சார்ந்த கிளியாக வந்து கிளி உருவத்தில் பாடினது தான் கந்தர் அனுபூதி. திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து பாடினது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கந்தர் அனுபூதி. ஸோ இந்த கந்தர் அனுபூதி 51 பாடல் இருக்குது. எல்லாமே 51 சிறப்பான ஒரு நவரத்னம் மாதிரி. அதில் கடைசி நவரத்னமாக இந்த ஒரு பாடலை சொன்னாவே மொத்த கந்தர் அனுபூதியும் பாடின பலன் நீங்கள் பெறலாம். அது என்ன பாடல் பார்த்தீங்கன்னா 51வது பாடலான உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குகனே. இதுதான் வந்து மூணாவது பாடல். அடுத்து நாலாவது நம்ம பார்க்க போகிற பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்காக முதல் முதல்ல எழுதப்பட்ட இலக்கியமே பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை தான். சங்க இலக்கியங்களில் 10 பாட்டு 8 தொகைன்னு இருக்குது. அதில் 10 பாட்டில் முதல்ல வர்றதே பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை தான். முருகப்பெருமான் தான் ஃபஸ்ட்டே. அந்த திருமுருகாற்றுப்படையில் அவர் பாடுறது அதில் அற்புதமான ஒரு பாடல்கள் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண்பா ஒன்று இருக்குது அதில் வந்து திருமுருகாற்றுப்படையில். அதுதான் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பாடல் திருமுருகாற்றுப்படையில். அதுவும் ஒரு 4 வரி பாடல் தான், அதை நான் சொல்கிறேன். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன்.
இதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முருகா என்ற யார் யாரெல்லாம் மனசில் வந்து நம்ம சொல்கிறோமோ, எப்போல்லாம் நம்ம மனசில் வந்து பயம் வருதோ அப்போல்லாம் வந்து முருகான்னு சொன்னாவே போதும், நமக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பயம்லாம் அப்படியே தூள் தூளாக போயிடும். அது உண்மை. அதுதான் அவர் சொல்கிறாரு. 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும். 5 முகம்னா நமக்கு பயம் ஏற்படக்கூடிய போது 6 முகமான ஆறுமுக கடவுளான முருகப்பெருமான் தோன்றுவார். வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும். வெஞ்சமரில் ஒன்று சொல்லும்போது பார்த்திங்கன்னா கடுமையான மன போராட்டத்தில் நம்ம இருக்கும்போது, ரொம்ப மன கஷ்டத்தில் வந்து இறுக்கமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது நம்ம மனசு பார்த்திங்கன்னா ரொம்ப மனசு உடைஞ்சு கஷ்டமாக இறுக்கமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் பயப்படாதீங்க, அஞ்சேல் அஞ்சேல் அப்படின்று நம்ம மனசில் என்ன தோணும்? வேல் தோன்றும், வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும். அதாவது நம்ம ஒரே ஒரு தடவை அவரை நினச்சோம்னா முருகா அப்படின்ட்டு மனசார அவருடைய இரண்டு பாதங்களும் நமக்கு தோன்றும். இதுதான் வந்து இந்த அற்புதமான இந்த திருமுருகாற்றுப்படையோட மீனிங். இது 4வது பாடல். கடைசி பாடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த சிதம்பரம் சுவாமிகள் எழுதிய திருப்போரூர் சந்நிதி முறை, அதுலேருந்து ஒரு பாடல். அதுவும் வந்து ஒரு சின்ன பாடல் தான், ஆனால் பொருள் நிறைந்த மகத்துவமான பாடல். அது என்ன பாடல்னா, ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு முருகா. ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு முருகா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 5வது பாடல். இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது முருகர் பெருமான்கிட்ட இந்த சுவாமிகள் கேட்குறார், சிதம்பரம் சுவாமிகள், நான் என்ன பிழை செய்திருந்தாலும் அதை வந்து பொறுத்து கொள்ளக்கூடிய முருகப்பெருமானே. ஏன்னா தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம நிறைய தவறுகள் செய்வோம். அதெல்லாமும் வந்து முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, மன்னிச்சு நம்மளை வந்து வழி நடத்துகிறாரு. நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, அதாவது நீதி தழைத்து ஓங்கக்கூடிய திருப்போரூரில் எழுந்தருளக்கூடிய கந்த பெருமாளே, கந்த சுவாமியே.